வணக்கம் மக்களே, டிஎன்ஓஎஸ்சியில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். தமிழகத்தில் வேலை கட்டணம் இல்லைங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இப்போ எப்படி நம்ம வந்து ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கிலே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷனுங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படியே ரைட்டாக ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது, எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி போனீங்கன்னா சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அட்ரஸ் இருக்குது, அதை சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இந்த அட்ரஸ் தான் உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருக்கோம். இது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து என்னென்ன வேகன்சி இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க.
இந்த ஜாபுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இல்லை இந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நீங்கள் வீடியோ வீடியோக்கில் மெசேஜ் பண்ணாலும் சரி, நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணிக்காங்க.